Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், Inverse trigonometric functions. So இதில் தான் ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். சரி வாங்க, என்ன ப்ராப்ளம்னு பார்க்கலாம். ஸோ நமக்கு இதில் கொடுத்துருக்க ப்ராப்ளம் என்னென்னா, மதிப்பு காண்க sine inverse into sine inverse of two pi divided by three. So இந்தனோட வேல்யூக்கு மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு சில பிரின்சிபல்ஸ்லாம் இருக்குது. ஸோ அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ப்ராப்ளம் ஒர்க் அவுட் பண்ண முடியும். ஸோ நமக்கு ஜென்ரலாக இங்கே கொடுத்துருக்கிறது தீர்வு ஆக்சுவலாக கொடுத்துருக்க சம் பார்த்தீங்கன்னா sine inverse of sine inverse into sine inverse sine of two pi divided by three. So இதுதான் சம்மு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சம்முக்கு நமக்கு சில ஜென்ரலாக சில கொள்கையெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ பிரின்சிபல்ஸ் கொள்கை இருக்குது என்னென்னா, இப்போது சைன் பை பை டூவோட வேல்யூ வந்து ஒன்று, தொண்ணூறு டிகிரி. சைன் தொண்ணூறு டிகிரியோட வேல்யூ ஒன்று. Sine three pi by two, sine two seventy டிகிரியோட value வந்து மைனஸ் ஒன்று. அதேமாரி சைன் ஃபைவ் பை பை டூவோட வேல்யூ வந்து ஒன்று. Next sine seven pi by டூவோட வேல்யூ வந்து மைனஸ் ஒன்று. Next sine nine pi by டூவோட வேல்யூ வந்து ஒன்று. அதேமாதிரி சைன் லெவன் பை பை டூவோட வேல்யூ வந்து மைனஸ் ஒன்று. ஸோ இந்த வேல்யூஸ்லாம் இருக்குது. சரி, அதுக்கப்புறம் இந்தாண்ட சைன் ஜீரோவுக்கு செக் பண்ணோம்னா சைன் ஜீரோ வந்து ஜீரோ தான், சைன் டூ பையும் ஜீரோ தான், சைன் த்ரீ பை ஜீரோ தான், சைன் ஃபோர் பையோட வேல்யூவும் ஜீரோ தான், அதேமாரி சைன் ஃபைவ் பையோட வேல்யூவும் ஜீரோ தான். எல்லாம் ஜீரோ வருது. ஸோ இந்த மாதிரி வேல்யூஸ்லாம் இருக்கும்போது ஸோ நம்ம சயின்டிஸ்ட்லாம் என்ன பண்ணாருங்க, சைனுக்கு மேப் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ஒரு சில வேல்யூஸ் வச்சு, அதாவது மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூ வரைக்கும், ப்ளஸ் பை பை டூ வரைக்கும் வேல்யூஸ்லாம் மேப் பண்ணி பார்க்கும்போது மைனஸ் சைன் பை பை டூக்கு minus value, plus pi by two வேல்யூக்கு plus ஒன்று வந்துருக்கு. ஸோ நடுவில் இன்னும் சில டிகிரி வேல்யூஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு minus one by two, root three by two, zero, one அந்த மாதிரி வேல்யூஸ்லாம் வந்திருக்கு. ஸோ ஆனால் மைனஸ் பை பை டூக்கு minus one, plus pi by டூக்கு ஒன்று வந்திருக்கு. ஸோ அதாவது மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூ வரைக்கும் என்ன வேல்யூஸ் வந்திருக்குன்னு செக் பண்ணும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வேல்யூ வந்திருக்கு. ஸோ அது இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்று மைனஸ் ஒன்று, ஒன்று மைனஸ் ஒன்று இந்த மாதிரி வேல்யூஸாக வந்துட்டுருக்கு. ஸோ இந்த பக்கம் எல்லாமே ஜீரோன்னு வருது.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு மைனஸ் பை பை டூக்கு மைனஸ் ஒன்று, ப்ளஸ் பை பை டூக்கு ப்ளஸ் ஒன்று, இன்னும் சில வேல்யூஸ்க்கெலாம் மாற்றி மாற்றி வேல்யூஸ் வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி இங்கே இருக்க வேல்யூஸ்க்கெலாம் ப்ரீ இமேஜ் இருக்குது. ஸோ அப்போது ஒன் டு ஒன் ஃபங்க்ஷனும் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கு, ஆன் டு ஃபங்க்ஷனையும் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கு. அப்போ இது என்னென்னு சொல்லலாம் அப்படின்னா பைஜெக்டிவ் ஃபங்க்ஷன்னு சொல்லலாம். Bijective function. So bijective function எப்போன்னு பார்த்தீங்கன்னா சைனுக்கு மைனஸ் ஃபைவ் பை டூலேருந்து plus five by two values check பண்ணும்போது ஒன் டு ஒன் கண்டிஷனே சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கு, ஆன் டு கண்டிஷனே சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கு. அதாவது வேல்யூஸ் ஒன்று இருக்குது, இதுக்கு வேறு வேல்யூஸ், இதுக்கு வேறு வேல்யூ. அதேமாதிரி இங்கே இருக்க வேல்யூக்கெலாம் ப்ரீ இமேஜ் இருக்குது. ஸோ அப்போ ஆன் டு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ ரெண்டையும் சேர்த்துனா one to one and onto function சேர்த்துனா அது பைஜெக்டிவ் ஃபங்க்ஷன் சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட் அதே இங்கே இருக்க வேல்யூஸ்க்கு மேப் பண்ணோம் அப்படின்னா, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்கல்ல இந்த வேல்யூஸ்க்கெலாம் மேப் பண்ணோம் அப்படின்னா இப்போ சைன் பை பை டூக்கு இப்போ மைனஸ் ஒன்றுன்னு வச்சுங்க, சைன் த்ரீ பை பை டூக்கு மைனஸ் ஒன்று வருது. அடுத்து வேறு எங்கே சைன் செவன் பை பை டூக்கு மைனஸ் ஒன்று வருது. அடுத்தது லெவன் பை பை டூக்கு மைனஸ் ஒன்று வருது. இது மெனி டு ஒன் ஃபங்க்ஷன் வருது. Many to one function many to one ஃபங்க்ஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுது. ஸோ இப்போ மைனஸ் ஒன் எது எதுக்கெலாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து my three pi by two சொல்லுவான், இன்னொரு ஸ்டூடெண்ட் வந்து செவன் பை பை டூ சொல்லுவான், இன்னொரு ஸ்டூடெண்ட் வந்து லெவன் பை பை டூ சொல்லுவான். அப்போ டிஃப்ரெண்ட் வேல்யூஸ் வருது ஒரே ஆள் இதில். அதே இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் பை பை டூ கொடுத்தா மைனஸ் ஒன்று தான் வரும், plus pi by two values எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒன்று தான் வரும். ஈவனாக எல்லாருக்கும் ஆன்சர் ஒரே மாதிரியே வரும். ஸோ அதனால் இப்போ நம்ம என்ன கன்சிடர் பண்ணிக்கணும் அப்படின்னா சைனோட value consider minus pi by two plus pi by two இதுக்குள்ளே இருந்தால் தான் இந்த வேல்யூஸை செக் பண்ண முடியும். அப்போது வேல்யூ என்ன வருது, மைனஸ் ஒன் ஒன் வருது. ஸோ இதுதான் இதனோட principal values of sine function, principal values of sine function. So இது தெரிஞ்சதுனா தான், இந்த இது தெரிஞ்சதுனா தான் இந்த சம்மை ஒர்க் அவுட் பண்ண முடியும். ஸோ அப்போ நம்ம கொடுத்துருக்க சம் பிரகாரம் சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸோட ரேஞ்சு, அதாவது சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸோட ரேஞ்சு வந்து எதுலேருந்து எதுக்குள்ளே இருக்குன்னா மைனஸ் ஃபைவ் பை டூலேருந்து ப்ளஸ் ஃபைவ் பை டூக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதாவது இது தொண்ணூறு டிகிரி, இது தொண்ணூறு டிகிரி, ஸோ தொண்ணூறு டிகிரி. இப்போ நமக்கு கொடுத்துருக்க ஃபங்க்ஷன் வேல்யூ வந்து sine inverse of Sine inverse into sine of two pi divided by three, two pi divided by three. So அப்போ டூ பை டிவைடட் பை த்ரீனா இப்போ சைனு சைனு ஒரே மாதிரி இருக்கனால அது கேன்சல் ஆகிடும். அதாவது two pi divided by த்ரீன்ற value தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். இப்போ பையனா one eighty degree, one eighty degree த்ரீயால் cancel பண்ணால் இங்கே சைடில் போகிறேன். டூ இன்ட்டு பையோட value one eighty degree, one eighty degree த்ரீயால் cancel பண்ணால் சிக்ஸ் ஜீரோ ஒன் டுவெண்ட்டி வருது. ஒன் டுவெண்ட்டி டிகிரி நமக்கு இங்கே சம்மில் கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு இங்கே வேல்யூஸ் ரேஞ்சு எதுலேருந்து எதுக்குள்ளே வரணும்? மைனஸ் தொண்ணூறு டிகிரிலேருந்து ப்ளஸ் தொண்ணூறு டிகிரிக்குள்ளே தான் வரணும். இப்போ இது தொண்ணூறு டிகிரியை தாண்டி போயிடுச்சு. ஸோ இப்போ இதை எடுத்துக்க முடியாது, இதை கேன்சல் பண்ணிக்கணும். ஸோ இது டைரெக்டாக எடுத்துக்க முடியாதுன்றதுனால ஸோ இதை என்ன பண்ணலாம், பிரித்து எழுதலாம். ஸோ பிரித்து எழுதுறேன்னா sine inverse into sine of pi minus pi by three, sine into pi minus. இது எப்படி எழுதிருக்குன்னா ஆக்சுவலாக ஆல்ரெடி லெவன்த்து ஸ்டாண்டர்ட்லேயே எல்லாம் படிச்சிருப்பீங்க. அதாவது sine into two into ninety degree minus sixty. So இப்போ ஈவனால் ஈவன் ஈவன் நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் இங்கே சைன் அப்படியே தான் வரும். ஸோ அப்போ sine one eighty degree minus sixty வந்து சைன் சிக்ஸ்டி டிகிரி வந்துடும். ஸோ நிறைய பேருக்கு இங்கே ப்ளஸ்ஸாக மைனஸான்னு கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ இப்போ இந்த குவாட்ரண்ட் செக் பண்ணலாம். ஃபஸ்ட் குவார்ட்டர் செ செகண்ட் குவார்ட்டர் சொன்னால் இதில் ஆல் இதில் எல்லாமே ப்ளஸ்ஸு, இது சைன் ப்ளஸ்ஸு, இது டேன் ப்ளஸ்ஸு, இது காஸ் ப்ளஸ். அப்போ சைன் வந்து ப்ளஸ் நைன்ட்டி டிகிரி இங்கே தான் இருக்குது. ஸோ சைன் ப்ளஸ், அப்போ இங்கே ப்ளஸ் தான் வரும். ஸோ இந்த கண்டிஷன் பிரகாரம் அப்போ இங்கே சைன் இன்வர்ஸாக sine pi by three. So pi by த்ரீனா sixty degree வருமா? ஒன் எயிட்டி டிகிரி த்ரீயால் கேன்சல் பண்ணால் சிக்ஸ்டி டிகிரி வரும். ஸோ அப்போ என்ன வரும்னா sine sine inverse into sine ஒன்றுன்னு வரும். One into pi by three pi by three வரும். ஸோ அப்போ ஆன்சர் வந்து pi by three. So belongs to minus pi by two plus pi by two. So இதான் இதுக்குண்டான ஆன்சர். சிம்பிள். இந்த கான்செப்ட் ஞாபகம் வச்சுட்டுனா இதில் ஆல் இது ஃபஸ்ட் குவாட்ரேட்டை எல்லாமே ப்ளஸ்ஸு, இங்கே சைன் ப்ளஸ்ஸு, இங்கே டேன் ப்ளஸ்ஸு, காஸ் ப்ளஸ். அப்போ சைன் ப்ளஸ் தான் வரும். ஸோ இங்கே வந்து ஈவன் நம்பரால் மல்டிப்ளை பண்ணோம்னா, ஸோ இங்கே இதை வேணால் எழுதிக்கோங்க. இங்கே ஈவன் நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் சைன் தான் வரும், சைனே தான் வரும். ஸோ இப்போ சைன் ப்ளஸ் தான். இப்போ sine pi by three, sine pi by three தான் சைன் இன்வெர்ஸ் இன்ட்டு சைன் ஒன்றுன்னு ஆகிடும். இப்போ one into pi by three pi by three வரும். பை பை த்ரீன்றது சிக்ஸ்டி டிகிரி வரும். சிக்ஸ்டி டிகிரின்றது மைனஸ் நைன்ட்டி டிகிரிக்குள்ளே தான் இருக்குது. மைனஸ் நைன்ட்டி டிகிரிலேருந்து ப்ளஸ் நைன்ட்டி டிகிரிக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அப்போ இதை கன்சிடர் பண்ணிக்கலாம். அப்போ அவங்க கேட்ட வேல்யூஸ் என்ன வேல்யூ வருதுன்னா பை பை த்ரீ வருது. Sine inverse into sine of two pi by த்ரீக்கு வேல்யூ வந்து பை பை த்ரீன்னு வருது. ஸோ இதான் சம்ஸ், ரொம்ப ஈஸியான சம் தான். அந்த வேல்யூஸ் மட்டும் ஞாபகம் வச்சுட்டோம்னா நம்ம ஈஸியாக போட்டுடலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலில் English to Tamil translation அவைலபிளாக இருக்குது. வில்லிங் இருக்கவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் தரேன், Contact பண்ணுங்கள். Thank you.